ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். நான் வந்து உங்கள் ரஞ்சித். இந்த வீடியோ எதுக்காக அப்படி பார்த்தோன்னா, என்னுடைய யூடியூப் சேனல், அதாவது RS waves IAS academy. இந்த அகாடமி எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, போட்டித் தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்களுக்காக தான் இந்த சேனலில். ஓகேங்களா? என்னுடைய சேனலில், அதாவது TNPSC -Group-IV எக்ஸாமுக்கான மெட்டீரியல் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது நியூ சிலபஸ் தமிழில் யூனிட் ஒன்று அழகு இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் வந்து பிரித்து எழுதுக எழுதுதல். இதில் வந்து மொத்தம் ஐநூற்றி ஆறு கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் நிறையா ஜிகே கொஸ்டினாக இருக்கட்டும், தமிழ் கொஸ்டினாக இருக்கட்டும், நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்து படித்து உங்களுடைய தேர்வுக்கான நேரத்தில் அதுக்கான பயிற்சியை இப்போ எடுங்க. என்னுடைய சேனலாக இருக்கட்டும், என்னுடைய மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயம் தமிழில் நான் வந்து நிறையா வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இப்போது பிரித்து எழுதுக, இதில் வந்து ஐநூற்றி ஆறு கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நம்ம channel R S waves I A S academy YouTube channel. Okay friend, bye.